கடல்நாகை காரோணம் என்கின்ற கஷேத்திரத்தினுடைய தேவாரம் கொல்லிக்கவ்வாணம் என்கின்ற பண்ணில் அமைந்திருக்கிறது. கொல்லிக்கவ்வாணத்தில் தான் தில்லைவாழந்தனர் அமைந்திருக்கிறது. தம்மானை அறியாத சாதியார் உள்ளது அமைந்திருக்கிறது. இப்படி பல்வேறு பதிகங்கள் இந்த கொல்லிக்கவ்வாணத்தில் அமைந்திருக்கிறது. இந்த பத்தூர் என்பது இரண்டு அர்த்தம் இருக்கிறது. பத்து ஊர்கள் அப்படிங்கும் பொழுது பல ஊர் அப்படிங்கிற அர்த்தம். இந்த நீடாமங்கலம் பக்கத்தில் பத்தூர்னே ஒரு ஊர் இருக்குது. ஊர் பேரே பத்தூர். அந்த கஷேத்திரத்தை இந்த பத்தூர் என்கின்ற குறிப்பை வைத்துக்கொண்டு வைப்புத்தலமாக எண்ணுகிறார்கள் அந்த ஊர்க்காரர்கள். பத்தூர் அப்படிங்கிற ஊரையே பத்து ஊர்னா பத்து ஊர், பல விதமான ஊர்கள் அர்த்தம் ஆகுது. பொதுவாக பத்தூர் பற்றூர் அப்படின்னு அர்த்தம் ஆகி இந்த பத்தூரில் உள்ள நடராஜருக்கு லண்டன் நடராஜர்னு பேர். அந்த நடராஜ பெருமானை கடத்தி கொண்டு போயிட்டாங்க. அது லண்டன் போயிட்டார் அந்த சாமி. அப்புறம் லண்டன்லேருந்து திரும்ப அம்பாள் மட்டும் இங்கேருந்து அம்பாள் கேஸ் போட்டு நடராஜா கொண்டு வந்தாங்க. அது நம்முடைய